பல்வேறு சீரியல்களில் நடித்து வரும் மகாலட்சுமி ஏற்கனவே திருமணமாகி விவாகரத்தாகி மீண்டும் யாருக்கும் தெரியாமல் திரைப்பட தயாரிப்பாளரான ரவீந்திரனை காதலித்து திருமணமும் செய்து கொண்டார். இவருக்கு எட்டு வயதில் ஒரு மகன் இருக்கும் நிலையில் ரவீந்திரரை இரண்டாவது திருமணம் செய்து கொண்ட விஷயம் பலர் மத்தியிலும் பலவிதமான கலவை ரீதியான விமர்சனங்களையும் ஏற்படுத்தியது. தமிழ் திரையுலகின் முன்னணி தயாரிப்பாளர்களில் ஒருவரான லிப்ரா புரொடக்ஷன் ரவீந்திரன் பிரபல சீரியல் நடிகை மகாலட்சுமியை திருமணம் செய்து கொண்டு சீரும் சிறப்புமாக குடித்தனம் செய்து வருகிறார். இவர்கள் திருமணம் செய்து கொண்டதை அடுத்து பிரபலமான ஜோடிகளால் மாறிய இவர்கள் பல தனியார் யூடியூப் சேனல்களுக்கு பேட்டியை கொடுத்து அசத்தினார்கள். இந்த ஜோடிகளை பற்றி ஜோடி பொருத்தம் பற்றி பேசுகையில் எழுந்த கருத்துக்களுக்கு பொறுமையாக ரவீந்தர் சந்திரசேகர் பதிலளித்திருந்தார். சின்னத்திரையில் விஜேவாக அறிமுகமாகி அதனை அடுத்து பல சீரியல்களில் வில்லியாக நடித்து ரசிகர்களின் நெஞ்சை கவர்ந்த விஜே மகாலட்சுமி சமூக வலைத்தளங்களில் அதிக அளவு ரசிகர்களையும் பெற்றிருக்கிறார். அந்த வகையில் இவரும் இவர் கணவரும் அடிக்கடி சோசியல் மீடியாவில் பல விஷயங்களை பகிர்ந்து கொண்டு வைரலாவது வழக்கமான ஒன்றுதான். அந்த வகையில் ரவீந்தர் சில நாட்களுக்கு முன்பாக தனியாக நிற்பதை போன்ற புகைப்படத்தை பகிர்ந்திருந்தார். இதில் நேசிப்பதற்காகவே வாழ்கிறோம், கஷ்டமான நேரத்தில் சிரியுங்கள், ஏனெனில் அவர்கள் உங்கள் சோகத்தில் மட்டுமே மகிழ்ச்சியாக இருப்பார்கள் என்று பதிவிட்டிருந்தார். இந்த தகவலை பார்த்த பல ரசிகர்கள் ரவீந்தர் மகாலட்சுமியோடு சண்டை போட்டு விட்டாரா, இல்லை இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டதா என்று போன்ற பல்வேறு விதமான கமெண்ட்டுகளை அதிகளவு போட்டதோடு மட்டுமில்லாமல் பல கேள்விகளையும் எழுப்பியிருந்தார்கள். இதனால் இருவரும் விவாகரத்து செய்ய போகிறார்களா என்பது போன்ற விஷயங்கள் இணையத்தில் படு வைரலாக பரவன பரவி வந்தது. இந்த கேள்விகளுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய வகையில் தற்போது விஜே மகாலட்சுமியின் ஒரு பதிவிட்டிருக்கிறார். மகாலட்சுமி பதிவிட்ட பதிவில் ரவீந்திரன் எடுத்துக்கொண்ட புகைப்படத்தை பகிர்ந்து, டே புருஷா, எத்தனை முறை உன்னிடம் தனியாக இருக்கும் புகைப்படத்தை இன்ஸ்டாவில் பதிவிடாதே என்று சொல்லியிருக்கிறேன். இப்போ பாரு, நம்ம ரெண்டு பேருமே பிரேக்கப் பண்ணிட்டாங்கன்னு நினச்சிட்டு பல செய்திகளை போட்டு வம்படியாக வம்புக்கு இழுக்கிறாங்க, இதெல்லாம் நமக்கு தேவைதானா என்று இவர் ஒரு பதிவை போட்டு எங்களுக்குள் எந்த பிரச்சனையும் இல்லை என்ற விஷயத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறார் விஜே மகாலட்சுமி. இந்த விஷயம் தற்போது ரசிகர்கள் மத்தியில் பரவி வருவதோடு, அட அப்போ இது நடக்கலையா என்று நக்கலாக சில ரசிகர்கள் கமெண்ட் அடித்து வருகிறார்கள். இந்த ஜோடியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கிறதையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள்.
மேலும் வீடியோக்களுக்கு நமது தமிழ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.